கடக கடகராசிக்காரர்களில் திருமணம் முடித்து மூன்று வருடம், நான்கு வருடம், ஐந்து வருடம் அல்லது ஒரு வருடம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற அன்பான நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறுதியாக குழந்தை பாக்கியம் இந்த கிரக நிலையில் சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். படிப்பில் முதன்மையான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய சிந்தனை ஆற்றல் இனிமே செயல்பட போகிறது. யாரெல்லாம் மேற்படிப்புக்காண்டி வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மேற்படிப்பு வெளிநாட்டில் போய் மேற்படிப்புக்கான செயல்பாடை தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். ஜவுளிக்கடை, அதாவது சொந்தமாக ஜவுளிக்கடை வச்சுருக்கவங்க, இல்லை ஆடை நெய்து செய்தவங்க, அதே போல் வாகன பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்க, வாகனங்கள் விற்பனை செய்கிறவங்க, மளிகை கடை நடத்துகிறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நடத்துகிறவங்க, நடமாடும் வியாபாரம் பார்க்குறவங்க, அடிப்படை தொழில் செய்கிறவங்க, அரசாங்க வேலையில் உயர்ந்த பதவிக்காக போவதற்காக காத்திருக்கும் அன்பர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியானது மிகப்பெரிய ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது.